அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் கதைக்க விளைவது என்னென்றால் பாடகர் வேடனை பற்றி. இந்த ரேப் சாங் அல்லது ரேப் சாங் என்று சொல்லக்கூடிய சொல்லிசை பாடல்களை பாடி வரும் பாடல்கள் இன்று அதிகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மென்மையான இசைக்கு எவ்வளவு ரசிகர்களோ அதுபோல இதுவும் ஒரு வகையான இசை புரட்சியினை என்று செய்கின்றது. அருணகிரிநாதர் என்ற ஒரு புலவர் இருக்கிறார். தமிழிலே புலவர் இருந்திருக்கின்றார். அவர் முத்தை தரு பத்தை தரு என்ற ஒரு அழகிய பாடலை பாடியிருக்கின்றார். அதுதான் இன்று இந்த இந்த ரேப் சாங் இசையாக மாறியிருக்க வேண்டும் என்பது இசை ஆர்வலர்கள், ஆய்வாளர்கள், இலக்கியவாதிகளினுடைய கருத்தாக இருக்கின்றது. நானும் அதைத்தான் நம்புகின்றேன். அந்த அருணகிரிநாதருக்கு பாடலை பாட அடியெடுத்து கொடுத்தது முருகக்கடவுள் என்று சொல்லப்படுகின்றது. முருகக்கடவுள் யார் என்று சொன்னால், குறிஞ்சிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு காதலுக்கும் வீரத்துக்கும் போர் போன போர்க்கடவுள். எங்கெல்லாம் ஆணவம் அதர்மம் தலைவிரித்து ஆடுகின்றதோ அங்கு திருவிளையாடலை செய்து தர்மத்தை நிலைநாட்ட உதித்தவர் தான் முருகன். எனவே அந்த முருகனாலே அருணகிரிநாதர் பாடுவதற்கு அன்று அடியெடுத்து கொடுக்கப்பட்டது. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. அதாவது வந்து இந்த கட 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 இப்படி அந்த மாதிரி போய்கொண்டிருக்கும் அந்த பாடல். இந்த அருணகிரிநாதர்ல இருந்து இசை வடிவங்கள் வளர்ச்சி அடைஞ்சு வளர்ச்சி அடைஞ்சு என்று நவீன தொழில்நுட்பத்துக்குள்ளாலே இந்த சொல்லிசை பாடல் அல்லது இந்த ரேப் சாங் வெளியே வருகின்றது. இதை அதிகமானவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்று எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே கூட மிகச்சிறந்த பாடகர்கள் அதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மிகச்சிறந்த பாடகர்கள் உண்டு. அப்ப உலகம் பூராக இந்த பாடல் உண்டு. இது வந்து ஒரு மேலத்தேச பாணி என்று கூட சொல்ல முடியாது. இது தமிழர்களுக்கு சொந்தமான ஒரு பாடல் தான். அதை பலர் புரிந்து கொள்ள வேண்டும். அதை பலர் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒருவர் என்று அந்த பாடலினூடாக பெரும் புரட்சியை செய்கின்றான். அவன்தான் வேடன். மனித குலத்தினுடைய முதலாவது யுகம் வேடுவர் யுகம். அந்த அடிப்படையிலே வேடன் என்று தனக்கு இவர் பெயரை சூட்டியிருக்கின்றார். ஒரு காலத்திலே மிக வறுமையான சூழலிலே ஆற்றங்கரைகளிலே மீன் பிடிப்பதற்கு வலை கூட இல்லாத நேரத்திலே தூண்டிலை போட்டு மீனை பிடித்திருக்கின்றான் இந்த வேடன். அவன் சிறுவனாக இருந்த பொழுது அவனுடைய கரிய நிற தோற்றமும் விகாரமான முகமும் வறுமையான சூழலிலே அந்த வறுமையினுடைய அடையாளங்கம் அவனிடம் இருந்ததாலே பாடசாலையில் படிக்கும் பொழுது கூட அவனை வேடன் என்று பட்டம் தெளித்திருந்தார்கள். அதையே அவன் புரட்சியாக்கி தன்னை வேடன் என்ற பெயருடன் இன்று பாடிக்கொண்டு அவன் பாடும் இடமெல்லாம் ஐம்பதினாயிரம் அறுப அறுபதினாயிரம் ஒரு லட்சம் என்ற ரசிகர்களை கொண்டு வீதியால் செல்ல முடியாத அளவிற்கு மிக பிரபல்யமான இடத்தை அடைந்திருக்கின்றான். ஒரு இருபத்தி நாலு இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன்.
ஆனால் அந்த இளைஞனுக்கு இன்று இந்திய அரச அரசாங்கத்தினாலே உயிரச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது. விஷம் வைத்து கொல்லும் அளவிற்கு அவனுடைய அந்த இசையினுடைய புரட்சி, அவனுடைய கவிதையின் கருத்தியல் புரட்சி இன்று இந்திய அரசாங்கத்தை நடுங்கச் செய்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே வேடனுக்காக நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று நான் இந்த விடயத்தினை நான் இன்று பேச விளைகின்றேன். வேடனுக்கு நாங்கள் ஏன் குரல் கொடுக்க வேண்டும்? வேடன் ஒரு கேரளா என்ற மாநிலம், இந்தியாவில் இருக்கக்கூடிய கேரள மாநிலத்திலே மலையாள மொழியினை பேசக்கூடிய ஒரு குடிமகன். அப்படியான வேடனுக்கு ஈழத்திலிருந்து நாங்கள் ஏன் குரல் கொடுக்க வேண்டும்? வேடனுடைய அந்த பாடல்கள், அந்த பாடல்களிலே அவனுடைய இசையினுடைய, அவனுடைய குரலினுடைய அந்த இனிமை, அந்த கீற்று ஒலி, அந்த புரட்சி எங்கள் நரம்புகளுக்குள் சென்று எங்களை ஒரு தன்னம்பிக்கையான ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துகின்றது. அது ஒரு மோட்டிவேஷன் சோங்காக இருக்கின்றது. இரண்டாவது விடயம், வேடனுடைய அந்த பாடல்களிலே உள்ள கருத்துக்கள் உலகளாவிய ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வேதமாக, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய பாதையாக, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய கீதமாக அவனுடைய பாடல்களின் கருத்துக்கள் அமைந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே ஈழத்திலே தமிழ் மக்கள் சிங்களர்களால் ஒடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏன் முப்பத்தொரு நாடுகளால் முள்ளிவாய்க்காலில் அழிவுக்கு உட்பட்டிருக்கின்றார்கள். அப்படி அழிவுக்கும் ஒடுக்குமுறைக்கும் உட்பட்ட ஈழத் தமிழர்கள் வேடன் போன்றவர்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நான் இன்று பேச விளைகின்றேன். நான் பாணன் அல்ல, பறையன் அல்ல, புலையன் அல்ல, நீ தம்பிரானும் அல்ல, எந்த மயிரும் அல்ல. நான் பாணன் அல்ல, பறையன் அல்ல, புலையன் அல்ல, நீ தம்பிரானும் அல்ல, எந்த மயிரும் அல்ல. இந்த வரிக்கு சொந்தக்காரன் வேடன். இது சாதித்துவத்துக்கு எதிரான கருத்து. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்தியாவிலே தலித்தண்டு சொல்லப்படுகின்ற, தலித்தண்ட சொற்களால் அழைக்கப்படுகின்ற எத்தனையோ மக்கள், ஒடுக்கப்பட்ட அடிமைப்பட்ட மக்கள் இருக்கின்றார்கள். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அவர்களை ஒடுக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் அதிகார வர்க்கத்தினர், ஆட்சியில் உள்ளவர்கள், பிராமணர்கள். அந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக கிளர்ந்தெழுந்த ஒரு இசை புரட்சியாளன், ஒரு போர் வீரன் தான் இந்த வேடன். அவனுடைய நிறத்தினை சொல்லி அவனை அவமானப்படுத்தினார்கள். அவனுடைய உடலினுடைய நிறம் தெரியுமாறு உள்ளாடையுடன் மெனியனுடன் நின்று பாடுகின்றான். ஒரு புரட்சியாளனாக தன்னை மாற்றி இருக்கின்றான். மலையாள மொழியை பேசக்கூடிய கேரளாவில் இருக்கக்கூடிய வேடன் நெஞ்சிலே ஆனாவினை எழுதியிருக்கின்றான். தமிழெழுத்து ஆனாவினை. ஆனா என்றால் அழகு, ஆனா என்றால் அன்பு, ஆனா என்றால் அறிவு, ஆனா என்றால் அம்மா, ஆனா என்றால் அப்பா, ஆனா என்றால் அரசியல், ஆனாண்ட அஞ்சாமை என்ற அழகு நிறைந்த அந்த புரட்சி நிறைந்த கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு மலையாள மொழி பேசக்கூடிய கேரளத்திலே பிறந்த வேடன் அவர்கள் ஆனாவினை பச்சை குத்தி இருக்கின்றான் மார்பிலே.
ஈழத்திலே எத்தனையோ போர் நடைபெற்றது. போர் நடைபெற்ற பின்னர், புரட்சி நடைபெற்ற பின்னர் இன்று ஈழத்திலே ஒரு வேடன் இல்லை என்ற வேதனை எங்களுக்கு இருக்கின்றது. ஏன் தமிழ்நாட்டிலே கூட ஒரு வேடன் இல்லை. ஆனால் அவனுடைய அந்த கருத்த வைரமான, அந்த இறுக்கமான, அந்த இரும்பான அந்த நெஞ்சிலே அவன் வெள்ளை நிறத்திலே ஆனா என அடையாளமிட்டிருக்கின்றான். அதற்கான கருத்தினையும் சொல்லியிருக்கின்றான். அவன் மேடையிலே பாடும் பொழுது நமஸ்காரம் என்று சொல்லவில்லை, வணக்கம் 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 மக்களே என்று தமிழிலே வணக்கம் சொல்லுகின்றான். புலிப்பால் வளர்ந்து குடித்தவன் என்று அவன் பாடுகின்றான். இலங்கையிலே புலிகள் தாகம் அடங்காது என்று பாடுகின்றான். சிரியாவை பற்றி பாடுகின்றான். பலஸ்தீனத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுகின்றான். மியான்மர் நாட்டிலே ஒடுக்குமுறை நடைபெறுகிறது, அதற்கு எதிராக பாடுகின்றான். உலகம் எனது நாடு என்று பாடுகின்றான். இந்த பூமி எனது நிலம் என்று பாடுகின்றான். கடலின் மக்களே என்று பாடுகின்றான். ஒட்டுமொத்தமா ஒடுக்கு எங்கெல்லாம் உலகத்திலே எங்கெல்லாம் ஒடுக்குமுறை நிகழ்கிறதோ அங்கெல்லாம் ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடுபவன் யாரோ அவனெல்லாம் எனது நண்பன் என்று சேகுவேரா என்ற புரட்சியாளன் சொன்னது போலே உலகத்தினுடைய ஒடுக்குமுறைக்கு எதிராக, சாதித்துவத்துக்கு எதிராக, நிற வன்மத்துக்கு எதிராக ஒட்டுமொத்த குரலையும் அவன் தன் இசையினாலே வெளிப்படுத்தினதால் வேடனுக்காக ஒரு பெரும் அணியினர், பெரும் மக்கள் கூட்டம் திரண்டிருக்கின்றனர். ஒரு காலத்திலே மைக்கேல் ஜாக்சன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய பாடகன், ஒரு பெரிய டான்சர் எவ்வளவு சாதாரண நிலையிலிருந்து உலகம் பூராக அனைத்து நாடுகளிலும் பல பல லட்சம் ரசிகர்களை கொண்டு ஒரு புரட்சியை செய்தானோ, அந்த ஒரு மைக்கேல் ஜாக்சனாக இங்கே எல்லோரும் வேடனை பார்க்கின்றார்கள். ஒரு காலத்திலே வெள்ளையனே வெளியேறு என்று தன் கவிதைகளாலே மகாகவி சுப்பிரமணிய பாரதி எப்படி போராடினானோ அதுபோல் இன்று நவீன மொழியினாலே, கவிதையினாலே, இசையினாலே ஒரு போராடக்கூடிய ஒரு பாரதியின் சாயலை கொண்ட ஒரு கவிஞனாக இங்கு நாங்கள் வேடனை பார்க்கின்றோம். கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு மலையாளியான வேடனுக்கு எப்படி இந்த ஈழம் பற்றிய செய்திகள் அது தெரிந்தது, எப்படி ஈழத் தமிழர்கள் பற்றி தெரிந்தது, எப்படி ஈழத்துக்காக குரல் கொடுக்கிறார் என்ற விடயத்தை தான் நாங்கள் இன்று நோக்க வேண்டும். யாழ்ப்பாணத்திலே இருந்து போன ஒரு பெண்மணி அங்கே ஒரு கூலி தொழிலாளியான மலையாள மொழி பேசக்கூடிய ஒருதனை பார்த்து காதலிக்கின்றார். அவர்கள் இருவருக்கும் பிறந்த இரண்டாவது குழந்தை தான் இந்த வேடன். ஆனாலும் இன்று தாய் இல்லாத பொழுதும், தாய் தன்னுடைய கருவிலே இருக்கும் பொழுது தன்னுடைய ஈழம் பற்றிய கனவுகளையும் தன்னுடைய மக்கள் பட்ட அவலங்களையும் தான் அகதியாக வந்ததையும் தன் தாய் நாட்டினுடைய சுதந்திரத்தின் பொழுது தாய் மண்ணிலே தான் முத்தமிட மாட்டேனா என்ற கடைசி கணங்களை நினைத்து தாய் ஏங்கி இருந்து வாழ்ந்த எண்ணங்களை அந்த வயிற்றிலிருந்து வேடன் அறிந்திருக்கின்றார். இதைத்தான் கருவிலே திருவுடையார் என்று சொல்வார்கள். அந்த விடயங்களை வயிற்றுக்குள்ளிருந்தே வேடன் அறிந்ததன் வெளி வெளிப்பாடாகத்தான் இன்று அவனுடைய இசை உலகளாவிலே மிக புகழ் பெற்றிருக்கின்றது. அவன் ஈழத்துக்காகவும் போராடுகின்றான், உலகத்திலே ஒடுக்கப்பட்ட அனைத்து இனங்களுக்காகவும் போராடுகின்றான் என்று அவனை பொய்யான வழக்குகள் போட்டு கைது செய்வதும் அச்சுறுத்துவதும் அவனை கொல்வதற்கான திட்டங்களை இந்திய அரசாங்கம் செய்திருப்பதும் ஈழத்திலிருந்து நாங்கள் கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக நாங்கள் நோக்குகின்றோம். மிகச்சிறந்த ஒரு பாடகனாக அவன் உருவெடுத்திருக்கின்றான். இசையாலும் ஒரு புரட்சியை செய்ய முடியும் என்பதன் அடையாளமாக இருக்கின்றான். வேதனைக்குரிய விஷயம், ஈழத்திலும் ஒரு வேடன் இல்லை, தமிழ்நாட்டிலும் ஒரு வேடன் இல்லை. ஆனால் மகிழ்ச்சியான ஒரு விடயம் என்னென்று சொன்னால், காலம்தான் கடவுள், காலம்தான் நல்ல மருந்து, காலம்தான் எல்லாமே, காலம்தான் சக்தி வாய்ந்தது. ஒரு ஈழத்தாயினுடைய மார்பிலே பாலை குடித்து குடித்தவன் அந்த கரிய புலி என்பதை அவன் தன்னுடைய பாடல்களை வெளிப்படுத்துகின்றான். எஃப்னாவில் இருந்து கலைக்கப்பட்ட ஒருத்தி, கல்லு போல் ஒருத்தி என்னை பெற்று போட்டாள், நான் பருந்து அல்ல நான் பெரும் தீ என தன்னுடைய கவிதைகளினால் இசையினால் வெளிப்படுத்துகின்றான் வேடன். இப்படி ஒரு பத்து வேடன், ஒரு நூறு வேடன், ஒரு ஆயிரம் வேடன் இருந்தால் சமூக விடுதலைக்காக சாதி எதிர்ப்பை நாங்கள் மேற்கொண்டு சாதி பார்ப்பவர்களுக்கு எதிராக, அதிகார வர்க்கத்திற்கு எதிராக, நிற வர்க்கத்திற்கு எதிராக நாங்கள் என்றும் போராடி கொண்டிருக்க வேண்டும். தலைவர் சொல்வது போலே போராடாத மனிதனும் ஓடாத மானும் உயிர் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. அந்த அடிப்படையிலே வேடனுடைய போராட்டங்களுக்கும் அந்த அடிப்படையிலே வேடனுடைய இசைக்கும் நாம் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். யாழ்ப்பாணத்திலே தமன்னா வரும் பொழுது மரங்களின் மேலே ஏறி தமன்னாவை பார்த்து தன்னுடைய முதுகெலும்பை முறிக்கக்கூடிய இளைஞர்கள் யுவதிகள் மத்தியிலே கேரளாவிலே இருந்து ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய வேடனை நாங்கள் எந்த இடத்திலே வைக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். தமன்னாவை பார்ப்பதற்கு, தமன்னாவுடன் ஒரு செல்வி எடுப்பதற்கு லட்சக்கணக்கான காசை கொடுத்து ஏமாறக்கூடிய இளைஞர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இவ்வளவு காலம் கடந்து முள்ளிவாய்க்காலின் பின்னர் ஈழத் தமிழர்களுடைய வலியை வேதனையை தன்னுடைய இசையினால் வேடன் என்ற ஒரு ஒரு பா ஒரு ஒரு பாட்டு போராளி, ஒரு கவிதை போராளி, ஒரு இசை போராளி அதை வெளிப்படுத்துகின்றார் என்றால் அவனுக்காக நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும்.
இந்திய அரசாங்கம் என்பது மிக கொடூரமான கொலையர்கள், கா காடையர்கள். அவர்கள் கலைஞர்களை கொலைஞர்களால் வீழ்த்தி வீழ்த்தக்கூடியவர்கள். எனவே இந்திய அரசாங்கத்திடமிருந்து வேடனை நாங்கள் பாதுகாப்பதற்காக அனைத்து சமூக வலைத்தளங்களிலும் நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும். வேடனுடைய முதற் காணொளி கூட குரலற்றவர்களின் குரல் என்ற தலைப்பிலே தான் வெளியிடப்பட்டது. அவன் அழகான காதல் கவிதைகளை பாடுவதை அப்பப்பொழுது கொண்டிருந்தாலும் கூட அவனுடைய அனைத்து பாடல்களிலும் கவிதைகளிலும் தன்னுடைய குரலிலும் தேச விடுதலை, ஆன்ம விடுதலை, சுதந்திர விடுதலை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான விடுதலை போன்ற கருத்தியலே இழையோடுகின்றது. அந்த அடிப்படையிலே நாங்களும் விடுதலைக்காக போராடுகின்ற இனம் என்ற அடிப்படையில் இந்த வேடனுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம். மீண்டும் ஒரு முறை, நான் பாணனல்ல, பறையனல்ல, புலையனல்ல, நீ தம்பிரானும் அல்ல, எந்த மயிரும் அல்ல என்ற வீரம் செறிந்த அந்த வாசகத்துடன் வேடனை நாங்கள் கொண்டாடுவோம். மார்பிலே புலிப்ப புலிப்பல்லை ஏந்திய அந்த மாலையினை அணிந்தும், மார்பிலே ஆனாவினை தரித்தும், மேடையிலே ஏறும்பொழுது வணக்கம் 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 மக்களை என்று தமிழிலே வணக்கம் சொல்லக்கூடிய அவனுடைய அந்த புரட்சியை நாங்கள் போற்ற வேண்டும். இன்று யாழ்ப்பாணத்திலே தமிழ் பாடத்திலே பட்டத்தை முடித்துவிட்டு கவிஞர் என்று சொல்பவர்கள் கூட வெளிநாடுகளில் சென்றவுடன் தங்களை I am Sri Lanka என்று தான் அறிமுகப்படுத்துகின்றார்கள். குட் மார்னிங், குட் ஆஃப்டர்நூன் சொல்லுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றார்கள். வணக்கம் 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 மக்களை என்று சொல்லிக்கொண்டு மேடையில் ஏறக்கூடிய ஒரு ஒரு மலையாளி அப்பாவுக்கு பிறந்தாலும் தன்னுடைய தாயினுடைய மகிமையை போற்றி தமிழினை போற்றக்கூடிய வேடன் போன்றவர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும். இசைப்புரட்சி தேவை. வேடனை பார்த்து பல வேடங்கள் உருவாக வேண்டும். அப்பொழுதுதான் சமூகம் மலர்ச்சியடையும் என்று கூறி நாங்கள் அனைவரும் சமூக வலைத்தளங்களிலே வேடனுடைய இசையை போற்றுவோம். அது வேடனுடைய இசை மாத்திரமல்ல, இந்த வேட கபடதாரிகள், கொடூரர்கள், அதிகார வர்க்கத்தினர், சர்வாதிகாரிகள், அரசியல் விலங்குகளால் ஏமாற்றப்படுகின்ற, ஒடுக்கப்படுகின்ற, அழிக்கப்படுகின்ற மக்கள் ஒவ்வொருவருடைய குரல் வேடனின் குரலாக இருப்பதனால் அனைவரும் நாங்கள் வேடனுக்கு குரல் கொடுத்து வேடன் ஒரு விடுதலை போராளியாக, சுதந்திர போராளியாக காற்று போல் உலகமெங்கும் பாடி இசையினை வெளிப்படுத்தி எங்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வர அவருடைய கரங்களை பலப்படுத்துவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும்.